நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நூக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வலி கூறுவார்க்கே. நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, Sri Muthukkali Jothidam, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது 22/6/2025 முதல் 28/6/2025 வரை உள்ள ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இந்த வாரத்தினுடைய கிரக நிலையானது மேஷத்தில் சந்திரன் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். வார இறுதியான சனிக்கிழமை அன்று கடகராசிக்குள்ளே சந்திர பகவான் பிரவேசம் செய்கிறார். இந்த வாரத்தின் சில முக்கிய நாட்கள்: 22 ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகை விரதம், 22 திங்கட்கிழமை அன்று சோமவார பிரதோஷம், 24 செவ்வாய்க்கிழமை போதாயன அமாவாசை, 25 புதன்கிழமை அமாவாசை, 26 வியாழன் அன்று வாராகி நவராத்திரி ஆஷாட நவராத்திரி ஆரம்பம், 27 வெள்ளிக்கிழமை அன்று அமிர்தலட்சுமி விரதம். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு வரை உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் பயணம் பண்றார். அப்ப என்ன ஆகும்னா, அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கும். சொத்து பத்துக்கள் மூலமாகவும் ஆதாயங்கள் இருக்கும். பிறர் மூலமாக உங்களுடைய காரியங்களை நீங்கள் அழகாக சாதித்துக் கொள்ள முடியும். பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஆனா அந்த அலைச்சல்களுக்கு ஏற்ற ஆதாயங்களும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். பல சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாரம். நல்ல உணவு, நல்ல தூக்கம், சொந்த பந்தங்களை கண்டு மகிழ்வது, மற்றவர்களோட சந்தோஷமாக நேரத்தை செலவிடுவது என இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவே இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். அதற்கேற்ப நிறைய சுப செலவுகளும் இருக்கும். குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி வரப்போறது, ஒரு திருமணம் நிச்சயமாகலாம், ஒரு வீட்டுக்கு ஏதாவது புதுசா ஒரு குடியேறக்கூடிய ஒரு விசேஷங்கள் ஏதாவது வரலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய சுப செலவுகளை மேற்கொள்வீர்கள். அடுத்தது கணவன் மனைவி உறவும் ரொம்ப இணக்கமான போக்கு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்த புரிதல்ங்கிறது அதிகமாகும். அதே நேரத்துல குடும்பத்திற்காகவும் கணவனுக்கோ மனைவிக்காகவும் நீங்கள் ஒரு பொருள் செலவு பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச சாமானை வாங்கி தரது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, இது போன்ற பல சுப செலவுகளையும் நீங்கள் செய்வீர்கள். ஆனா இந்த வாரத்தினுடைய அந்த இறுதியில மட்டும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். அது உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பொதுவாக நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை செய்யறவங்க, ஆயுதங்களை கையாள்பவர்கள், ஒரு மெக்கானிக்கல் லைன்ல இருக்கீங்க, இல்லாட்டி ஷார்ப்பான விஷயங்களை நீங்க கையாள்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒவ்வாமை தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் சங்கடங்கள் தரும். ஒரு ஃபுட்டுனால ஒரு அலர்ஜி வரலாம், இல்லாட்டி ஸ்கின்னில் ரேஷஸ் மாதிரியான அலர்ஜி வரலாம்.
இல்லை நெருப்பு காயங்கள் உடம்புல ஏற்படலாம், விளையாடும் போது அடிபட்டுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் இருப்பது மிக அவசியமாகிறது. அடுத்தது உங்களுக்கு வேலையிலும் சரி தொழில் செய்யும் இடத்திலும் சரி ரொம்ப ரொம்ப திருப்தியான மனநிலை தான் உங்களுக்கு இருக்கும் இந்த வாரம். ஏன்னா கொடுத்த வேலையை நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அழகா செஞ்சு முடிப்பீங்க. அதே போல உங்களுடைய சக ஊழியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு பெருமளவுல கிடைக்கும். பிரத்தியாரால இந்த வாரம் நல்ல வகையில நமக்கு லாபங்கள் உண்டு, சந்தோஷங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்பமான வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். அதாவது உங்களுக்கு ராசி லக்னத்திற்கும் உண்டானவர், ஆறாம் இடத்திற்கும் உண்டானவர், அவர் வந்து விரயஸ்தானத்துல இருக்கார். அப்ப என்ன ஆகும், பல விஷயங்களுக்காக நீங்கள் வந்து கடன் பட்டு அந்த கடனை விரயம் பண்ணுவீங்க. அதாவது உங்களுடைய ஒரு சொத்து வாங்குவதற்காகவோ, ஒரு பழைய சொத்தை விற்று ஒரு புதிது வாங்குவதற்காக, பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்காக, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீங்க கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. பல பேர் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதாவது இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த வீட்டை வந்து நான் மாத்திக்க போறேன், நான் இன்னொரு இடத்துக்கு மாற போற இடம் வந்து இதை விட இன்னும் வசதியாக இருக்கும், அதற்காக நான் ஒரு சிறிய செலவு, ஒரு சிறிய கடன் வாங்கி இந்த இருக்கிறத டிஸ்போஸ் பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறேன். இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமாக பலிதமாகும். ஆனா என்னன்னா இருக்கிற வாகனத்தை மாத்தி நான் வந்து ரொம்ப ஒரு லக்ஸூரியஸான மாடலுக்கு மாறுறேன்னு சொல்லி கொஞ்சம் அதிகப்படியான பணத்தை வந்து நீங்க செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் ஆடம்பரத்திற்காகவும் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். பல பேருக்கு உங்களுடைய பூர்வீக வகையிலான ஏதாவது சொத்து பத்துக்கள் இருந்ததுன்னா அது உங்களுடைய பாகம் பிரிவினை ஆகி உங்களுக்கு வரவேண்டிய பாகம் அதுல இருந்து பிரிஞ்சு வந்து அந்த பணத்தை நீங்கள் வேற ஒரு முதலீடாக மாற்றுவதற்குண்டான காலமாகவும் இது இருக்கிறது. பொதுவாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிகப்படியான விரயங்கள் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப மனதை தொந்தரவுப்படுத்துவதாக அமையும். இவ்வளவு பணம் செலவாறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ண ஓட்டம் அதை சுற்றியதாகவே இருக்கும். அடுத்தது நீங்க வந்து முக்கியமா உங்களுடைய குடும்பத்துல வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சி வரப்போறது அப்படின்னா அதற்குண்டான நிறைய செலவுகளையும் நீங்க உங்களுடைய தலையில எடுத்து போட்டு செய்யக்கூடிய காலமாகவும் தான் இது இருக்கு. முக்கியமா நீங்க எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒரு சொத்தை மாற்றும் போதோ அந்த பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அந்த அதாவது லீகலான விஷயங்கள், அதுல எல்லாமே சட்டம் பூர்வமான விஷயங்கள் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. அதே போல புதிதாக ஒரு வாகனம் வாங்கும் போதோ ஒரு சொத்து வாங்கும் போதோ அதுல வேற ஏதாவது குறைகள் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் ஆராய்ச்சி செய்து வாங்குவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி அடுத்தவர்கள் செய்யும் தவற்றுக்காக நீங்க வந்து ஏதாவது ஒரு பழிச்சொல்ல கேட்கறது மாதிரி ஆயிடும். அதாவது உங்களுடைய வார்த்தைகள்னாலையும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, சொன்னபடி செய்ய முடியல அப்படிங்கிற சில காரணங்களுக்காக நீங்க ஏதாவது அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கிறது. அதனால நீங்க வாக்கு கொடுக்கும் போது கவனமா இருங்க. யார்கிட்டயாவது பேசும்போதும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சாத்வீகமான முறையில பேசணும். ஏன்னா கொஞ்சம் கோபங்கள் உங்களுக்கு வரும், வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடினமாக வரக்கூடிய காலமாகவும் இது இருக்கிறது. அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி உங்களை கொண்டு போய் ஒரு சிக்கல்ல மாட்டிவிடக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலேயே இந்த எச்சரிக்கையை சொல்லிடுறோம். மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அமக்கலமாகவே இந்த வாரத்துல இருக்க போறது. பல நன்மைக்குரிய விஷயங்கள் நடக்கும். வருமானம் ஏகப்பட்ட வழியில உங்களுக்கு வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லா வகையிலும் கிடைக்கிற லாபங்களை நீங்க நல்ல விதமா ஒரு முதலீடாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நிறைய விரயமே பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இனி வந்து சேமிப்புங்கிறது ரொம்ப அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கிறது. அதற்கு ஒரு ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது என்னன்னா, உங்களுடைய பொருளாதார நிலைமை வந்து நல்லா உயரும். நான் வீட்டில் வந்து சில வசதிகளை நீங்க உங்களுக்காக பண்ணிக்க முடியும். குடும்பத்தாருக்கு தேவைகளை பூர்த்தி செய்யற விதமா சில வீட்டை வந்து கொஞ்சம் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ற மாதிரியான விஷயங்களோ, இல்லைன்னா குடும்பத்தினுடைய அந்த ஒரு அப்பியரன்ஸே வந்து டோட்டலி கொஞ்சம் நல்லா நீங்க மாத்திப்பீங்க. உள்ள இருக்கும்போது அந்த சூழ்நிலையை ஆம்பியன்ஸே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நீங்க மாற்றக்கூடிய ஒரு வாரம் தான் இது. கடகராசி அல்லது கடகலக்னக்காரர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற பலன், அலைச்சலுக்கேற்ற நன்மை, பிரயாணங்களுக்கு ஏற்ற ஆதாயம் அப்படிங்கிறது இந்த வாரத்துடைய கீவேர்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப அலைஞ்சேன், பிரயோஜனமே இல்லை, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சுத்த விட்டாங்க, ஆனா இன்னும் வேலை ஆகலை அப்படிங்கிற மனக்குறைகள் எல்லாமே போய் இந்த வாரம் ரொம்ப அமோகமா இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நற்பெயரும் புகழும் நீங்கள் வேலை செய்யற இடத்திலும் சரி, தொழில் இடத்துலையும் சரி நல்லபடியாக அது நிலைநாட்டப்படும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டாகும். உங்களுடைய கௌரவம் பல வகையிலும் உயரும். உங்களுடைய எஃபிஷியன்சியை நீங்க காமிக்கிறது மூலமாகவும், உங்களுடைய தனித்தன்மை, உங்களுடைய யூனிக்னஸ் அதை காமிக்கிறதுக்கு மூலமாகவும் நீங்கள் நல்லதொரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த நீங்க அந்த இடத்துல வச்சுப்பீங்க, நீங்க வேலை செய்யற இடத்துல. அடுத்தது கடினமான வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். ஒர்க்கில் வந்து நம்ம நல்ல எஃபிஷியண்டா இருந்தாலுமே அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நம்ம கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறேன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லி நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதன் மூலமாகவே நம்மளை தேடி வர நட்புகளையும் நம்ம வந்து அவங்க நம்மளை வெறுக்கிற மாதிரி நம்ம நடந்துன்றக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துல வந்து நிறைய மனசுல குறை தோன்ற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. எதிர்பாராத செலவுகள் நிறைய குடும்பத்துல வரும். அதுக்கு நம்ம பிளானே பண்ணிருக்க மாட்டோம். அது ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளா இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய வண்டி வாகனத்தை மெயின்டைன் பண்றது சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன செலவு வச்சுட்டே இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலை தரும், வேற வழியே கிடையாது. அடுத்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து உங்களுடைய வாயில புண்ணு இல்லாட்டி வயிற்றுல புண்ணு, இதனால கொஞ்சம் ஜெரிமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகும். அதனால சாப்பிடக்கூடிய உணவு வந்து கவனமா சாப்பிடுங்க. கெட்டுப்போன உணவை சாப்பிட்றீங்களான்னு ஒரு தடவை கொஞ்சம் டைம் ஆயிடுத்துன்னா அந்த உணவுடைய சுவை மாறிடுதா அப்படின்னு செக் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மற்றபடி வேலையிலும் சரி தொழிலிலும் சரி இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்திகரமான வாரமாகவும் இருக்கும். நிறைய ஆதாயங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க பார்ப்பீங்க.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிறைய சோதனையான விஷயங்களே நடந்துட்டு இருக்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எந்த வகையிலன்னு கேட்டா செலவுகள் பிரயாணங்கள் இருந்தாலுமே நிறைய வருமானங்களும் வரும். பல பேருக்கு நீங்கள் வேலை மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைச்சி மாறுவீங்க, இடத்த நீங்க மாத்திப்பீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வரும், உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ஒரு மாற்றங்களை தரக்கூடிய வாரம் தான் இந்த வாரம்னு சொல்லலாம். நிறைய வெளி ஊருக்கு போறது, வெளி மாநிலத்துக்கு போறது, வெளிநாடுக்கு பிரயாணம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சா அது நிச்சயம் இருக்காது. உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு மாற்றமாக இருக்கும். ஆனா என்னன்னா உங்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீர்கள். அதனால இப்போ இருக்கிற இடத்துல சரியில்லை, மனசுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால நான் இந்த இடத்துக்கு மாறுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவுகிறது. அதனால இந்த மாற்றத்தை நீங்க வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம எடுத்துக்கிறதுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு உங்களுக்கு நல்லது. அடுத்தது உங்களுக்கு பூர்வீக வழியில அந்த பூர்வீகத்தை நோக்கி உங்களுடைய மனமும் எண்ணங்களும் திரும்பும். ஒரு தடவை பிறந்த ஊருக்கு போயிட்டு வரலான்னு பாக்குறேன், பூர்வீக கிராமத்துக்கு போயிட்டு வரலான்னு பாக்குறேன், அங்க போய் எங்க குலதெய்வ கோவிலுக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப மனசுல உங்களுக்கு அலமோதின்னு இருக்கும். ஒரு தடவை போய் உங்களுடைய என்ன ஊர், எந்த ஊரோ அங்கே போய் மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு வர்றது, சொந்த பந்தங்களைங்கிறது உங்கள் மனதுக்கு ரொம்ப நிறைவு தரும். குலதெய்வ வழிபாடை நீங்கள் இந்த தடவை எடுத்து பண்ணினீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அடுத்த படிக்கு உங்களை கொண்டு போறதாக நிச்சயமாக அமையும். பல பேர் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பத்தி ஒரு முடிவெடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இப்ப இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது சட்ட சம்பந்தமான விஷயங்கள் போயின்னு இருந்தது அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் கூடிய விரைவில். அதை நோக்கி தீர்வை நோக்கி செல்லக்கூடிய வாரம் இது அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து மறுமணத்துக்காக நான் முயற்சி பண்றேன், எனக்கு நான் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைச்சிரும், மறுமணத்திற்காக பாக்குறேன் அப்படின்னா நீங்க அதுக்கும் உங்க மனம் அதை நோக்கி போகும். ஆனா கொஞ்ச காலம் பொறுத்திருந்து அதை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றபடி தாயாருக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் சில எதிர்பாராத செலவுகள் வரும். உணவு விஷயத்துல கவனமா இருங்க, பேச்சுல கவனமா இருங்க. மற்றபடி உயர்கல்வி முயற்சிகள் பண்றவங்க எல்லாருக்குமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல விதமான சாதகமான பலன்களை தரும். விருப்பப்பட்ட இடத்துலயே கிடைக்கும், விருப்பப்பட்ட ஊருக்கே நீங்க மாறி போற மாதிரி இருக்கும். வேண்டிய மேற்படிப்பே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது வந்து செய்திகளும் நல்ல விதமாக கிடைக்கும், அதுவுமே உங்களுக்கு ஆதாயம் தருவதாக அமையும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு வார ஆரம்பத்துல அந்த ஒரு நாள் மட்டும் கன்னியா ராசிக்கு அந்த ஆரம்பம் சுமாராக இருக்கும். அதுவும் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அடுத்து சந்திராஷ்டமம் வந்துடும். அதனால அந்த நாளினுடைய இரவுக்கு நேரத்திற்கு பிறகு, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. இந்த வாரம் வந்து பூர்வீக வகையிலான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் தருவதாக இருக்கும். அதே நேரத்துல தந்தையாரிடமும் உங்களை பற்றிய ஒரு நல்ல மதிப்பு உண்டாகும். உங்களை பத்தின ரொம்ப ஒரு திருப்திகரமான மனநிலையும், உங்களை பத்தி ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் படக்கூடியதான ஒரு சூழ்நிலைகளும், அதன் சம்பந்தப்பட்ட சில செய்திகளும் கேட்கும்போது என் மகனுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, வேலையில ரொம்ப நல்லா இருக்கு அவனுக்கு, நல்ல பண வருமானம் நல்லா இருக்கு, என்னுடைய பொண்ணுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரியான உங்களை பற்றிய நல்ல விஷயங்கள் அவங்க காதுக்கு போகும்போது பெற்றோருக்கு, குறிப்பாக உங்கள் தந்தைக்கு உங்களை பற்றிய ஒரு பெருமித உணர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக குழந்தைகள் வகையிலையும் உங்களுக்குமே மனசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பூர்வீக வகையிலையும் நல்ல நல்ல விஷயங்களை நீங்க கேள்விப்படுவீங்க. தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷகரமானதாக அமையும். பல பேருக்கு பதவி உயர்வு இல்லாட்டி பதவியில ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உங்களுடைய தகுதியை அறிந்து உங்களுக்கு தருவது, உங்களுக்கு வந்து அது ஒரு ரெக்கக்னேஷனா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளோ பெரிய பொறுப்பை எங்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்னைய நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சில கௌரவமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்துல இருக்கு. பல பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், அப்ரைசல்ல நல்ல பணம் உங்களுக்கு அடுத்து இன்னும் ஜாஸ்தியா கொடுக்குறாங்கிற மாதிரி வரலாம், சில போனஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பல பேருக்கு நிறைய லாபங்கள் இருக்குமே தவிர பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய தனபாவகத்திலும் குரு பகவானுடைய பார்வைப்படுகிறது. அதனால சொத்து பத்துகளும் நிறைய வாங்கி போட்டு உங்களுடைய வரக்கூடிய வருமானத்தை நீங்க நல்ல விதமான முதலீடாக திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்னியாராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10ல போனா கூட அவருடைய பார்வை பலம் மூலமாக அவர் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யறாரு. இப்போ வந்து உங்களுக்கு நீங்க ஒரு பெரிய தொகை வந்து நீங்க கடனுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்க லோன் அப்படின்னா அது உடனே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. எப்பயுமே குரு பார்வை படும்போது நம்ம நல்ல விஷயத்த ஒண்ணு செஞ்சோம்னா அது என்னைக்குமே நிலைத்து நிற்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு, அதாவது உங்களுக்கு வார ஆரம்பத்திலேயே ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுறது. அதனால முதல் 2 நாட்கள் வந்து பெரிய பெரிய முயற்சிகள் எதையுமே நீங்க செய்ய வேண்டாம். வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்துல இருக்கேன், இந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னா இந்த 2 நாள் நீங்க அதை எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பிற்காலத்துல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொஞ்சம் நிரந்தர தொந்தரவாக மாறுவார்கள். அதுலயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது காரிய தடங்கல்கள்னால சில குறிப்பிட்ட காரியங்களை அந்த நேரத்துல செய்ய முடியலையே அப்படிங்கிறது வார ஆரம்பமே உங்களை மனசுல ஒரு சோர்வை உண்டாக்கும். அதனால புதன்கிழமை வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதற்கு மேற்பட்டு மளமளன்னு எல்லா காரியங்களும் நடக்கும். அடுத்தவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய காரியங்களை ரொம்ப நல்லாவே செஞ்சுக்கலாம். அதே நேரத்துல உங்க காரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த இடத்துல உறுதி செய்யப்படும். பிறருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். நம்மளே ஒன் மேன் ஆர்மியா எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும். வயிற்று தொந்தரவு, உணவுனால ஏதோ ஒரு சங்கடம் வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதனால நேரத்துக்கு சாப்பிட்றது, கெட்டுப்போகாத சரியான உணவை எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதுங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது குடும்பத்திலையுமே வந்து அந்நியர்கள் தலையீடு மூலமாக சில பிரச்சனைகள் வரும். அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருக்காம நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்து கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருடன் ஒருவர் வெளிப்படையாக பேசி எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணிக் கொள்வதோ அதை நீங்கள் சரி செய்து கொள்வதோ மிக மிக நல்லது. மூன்றாம் மனிதர் தலையீடு மூலமாக குடும்பத்துல சிக்கல்கள் வரும், அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே போல தொழில் கூட்டாளிகள் மூலமாகவும் நீங்க வந்து சில எதிர்பாராத நஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். நஷ்டம் இன் the sense நீங்க வந்து இது இந்த மாதிரி பண்ணினா நல்லா இருக்கும் நீங்க ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா அதை வந்து அப்படியே குழப்புற மாதிரி அவங்க ஒரு முடிவை சொல்லுவாங்க.
அதன் மூலமாக அந்த தகுந்த நேரத்துல அந்த காரியத்தை செஞ்சிருந்தா வெற்றி அப்படிங்கிற அந்த போக்கு கொஞ்சம் மாறும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் புதிதாக நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே என்ன நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த வேலையை கரெக்டா செய்யறதுங்கிறதே உங்களுக்கு இந்த வாரம் பெரிய விஷயமாக இருக்கும். அதனால புதிதாக எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுக்கும் ஒத்துக்க வேண்டாம். இருக்கிறது அப்படியே நீங்க கேரி ஆன் பண்ணி கொண்டு போறதே ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். மற்றபடி வந்து நீங்களும் வந்து அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் நீங்க உண்டு உங்க காரியம் உண்டு அப்படின்னு இருந்தீங்கனாலே இந்த வாரத்தை ரொம்ப ஆரோக்கியமாகவும் நிதானமாகவும் அமைதியான முறையிலும் நீங்க எடுத்துக்கொண்டு போகலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமான 2 நாட்கள் பரவாயில்லாம போகும். உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய குடும்ப விஷயங்கள், உங்களை பொறுத்த விஷயங்கள்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நிறைய சுகமான அனுபவங்கள் உண்டு. விருந்து கேளிக்கைன்னு உங்களுக்கு நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுவீங்க. நல்ல குதூகலமான ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்க போகிறது. வருமானம் பல வகையிலும் இருக்கும். அதே நேரத்தில் வேலை தொழில் ரெண்டு இடத்துலையுமே உங்களுடைய அந்த ஈடுபாடுங்கிறதும் உங்களுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனுங்கிறதும் நிறையவே இருக்கும். அதனால உழைப்பை அதிகப்படுத்துவீர்கள் இந்த வாரம் முழுக்கவே. பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல போய் திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ்மெண்ட். அதே நேரத்துல குரு பகவானானவர் உங்களுடைய வருமான பாவத்தை பார்க்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்னதா குழந்தைகளை பத்தின மனக்கவலையோ இல்லை குடும்பத்தை அந்த அன்றாடம் எப்படி இயங்குறது அப்படிங்கிறத பொறுத்து சில பிரச்சனைகள் இருந்ததுமே அதுக்கு ஒன்னொன்னுத்துக்கா தீர்வு காணக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. பல பேருக்கு உங்களுடைய வேலையிலும் சரி தொழிலிலும் சரி புதிய யுக்திகளை புகுத்துவீர்கள். நிறைய மாறுதல்களை கொண்டு வருவீங்க. எந்த மாதிரி உங்களுடைய அப்ரோச்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை செய்யக்கூடிய வழிமுறைகள், அதை வந்து புதுசு புதுசா நீங்க மாத்தி அதன் மூலமா சக்சஸ் அப்படிங்கிறத நீங்க அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு வார ஆரம்பம் முதல்ல ஒரு 3-4 நாள் நல்லாவே போகும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சுய முயற்சியால நீங்க பல காரியங்களை இந்த வாரத்துல நீங்க சாதித்துக் கொள்ளலாம். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம நானே பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே பிறருடைய அந்த கூட்டு உழைப்பு, கூட்டு முயற்சி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு துணையாக இருக்க போகிறது. அதை நீங்க உணர்ற வாரமாகவும் இது இருக்கும். பொதுவாக நெருப்பு ஆயுதங்கள் இதை கையாளுபவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூரான ஆயுதங்களை கையாளும் போது சில சில விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். சந்திராஷ்டம காலம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது பல பேருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து சட்ட சிக்கல்கள் இருந்ததுன்னா அது என்ன ஏதுன்னு அந்த ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சட்ட சிக்கல்களுக்கு வந்து நீங்க அரசுக்கு உரிய ஆவணங்கள் என்னெல்லாம் சமர்ப்பிக்கணுமோ அதை பண்றதும், அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் தெளிவாக வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. இந்த வாரம் அதற்கு நீங்க உண்டான முயற்சிகளை பண்ணீங்கன்னா மளமளன்னு உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தமாக வேற ஏதோ ஒரு லைசன்ஸை புதுப்பிக்கணும், வேற ஏதோ ஒரு ரெக்கக்னிஷன் இதுக்கு ஒன்று வாங்கணும், ஒரு பத்திரம் வாங்கணும், ஒரு இதில் சைன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட அது வந்து பர்சனலாக இருந்தாலும் சரி, அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, அது ரெண்டையுமே வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்யும் மூலமாக அரசு வழி ஆதாயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அபரிமிதமாக பெறக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. அதே போல் அப்பாவோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். அவருடைய அட்வைஸ் என்னவோ அதை ஏற்று நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கும். நிறைய நேரத்தில் வந்து அப்பா வந்து நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்து நமக்கு வழிகாட்டுனாங்க அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு பெரிய தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். சூரியனுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தை ரொம்ப அருமையா நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியில பல வகையிலும் தடை தாமதங்கள் இருக்கும். அதாவது வாரம் ஆரம்பிக்கும் போதே என்ன இப்படி ஸ்லோவா போறதே, நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நம்ம நினைச்ச வேகத்துக்கு அது எதுவும் போக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசு வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் ஆரம்பிக்கும். ஆனா போக போக உங்களுடைய காரியங்களை நீங்க மளமளன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நீங்க தனியா செய்யறதா இருந்தா சீக்கிரம் முடிஞ்சிடும். அடுத்தவங்க எதிர்பார்த்து செய்யும் போதுதான் அதுல தொய்வு விழும். அதனால எதை நம்ம செய்யணும், எதை அடுத்தவங்க செய்யணும் அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணி நீங்க இந்த வாரத்தை நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது வார இறுதியில வந்து உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரமாகத்தான் இது இருக்க போகிறது. அடுத்து குடும்பத்துல வந்து எதிர்பாராத நிறைய செலவுகள் இருக்கும். அது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள், மருந்து மாத்திரைக்கு போறோம், இல்லாட்டி கடன் உபத்திரவங்களுக்காக ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வந்து அதோடைய டெட்லைன் ஆயிடுத்து, இந்த பாக்கி பணத்தெல்லாம் கொடுத்து முடிக்கணும், அந்த மாதிரியான சில அந்த டைம் அந்த ஃப்ரேம்குள்ள அதை முடிக்கணுங்கிற சில அழுத்தங்கள் உங்களுக்கு வரும். அதுவே வந்து உங்களுக்கு மன அழுத்தமாகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதனால நீங்க தொழில எடுத்து நீங்க இப்ப நடத்தும் போது முதலீடுன்னு பண்ணும்போது அது பண முதலீடா இருந்தது அப்படின்னா அதை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி, உங்களுடைய மூளையை நீங்க உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா அதை நீங்க தாராளமா செய்யலாம். அதனால பணம் சம்பந்தமான முதலீடுகள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குடும்பத்துல வந்து உங்களுடைய வார்த்தைகள் மூலமாகவே கலகங்கள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏன்னா மகர ராசிக்கு வந்து இப்போ 2ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார், கும்பத்துல 3இல் சனி இருக்கார், 2இல் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து குடும்ப உறவுகளுக்கு நடுவுல ஒரு மனசுல ஒரு பிரிவினையை உண்டாக்கும். அவங்களோட ஒட்டி இருக்க முடியாத தன்மையும், இல்ல வேலை தொழில் நிமித்தமாக நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, குடும்பத்தை விட்டு தொலை தூரத்துக்கு தள்ளி இருப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் தரும். அதனால குடும்பத்தோட ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இப்ப நீங்க இருக்கீங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது சின்ன சின்ன ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணிக்கிறதுக்கோ, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒரு 2 நாள் அங்க இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதுவாக இருந்தாலும் சின்னதா இருக்கும் போதே அதை நீங்க அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. மற்றபடி பிரயாணங்களுக்காகவும் உங்களுடைய நட்புகளுக்காகவும் இந்த வாரத்துல நிறைய நேரத்தையும் பணத்தையும் நீங்க செலவு பண்ணுவீங்க. அடுத்தவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. ஆனா கடைசியில வந்து உங்களுக்கு அதனால பலன் கிடைக்கிறதா அப்படின்னா ஓரளவு அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண வகையில கொடுக்காது, மற்ற வகையிலான முன்னேற்றங்களோ இல்லை என்னுடைய தொழிலுக்கான எனக்கு புதிய கான்டாக்ட்ஸ் கிடைச்சது, இவங்களை போய் இந்த இடத்துல வேலை செஞ்சேன், திடீர்னு இவங்களை மீட் பண்ணேன், அது மூலமா எனக்கு 2 கிளையண்ட் கிடைச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது வந்து பிற்காலத்துக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால மானிட்டரி பெனிஃபிட்டை மட்டுமே நீங்க நினைச்சுட்டு வேலை செய்யாம, உத்தியோகத்துல இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை மட்டுமே நீங்க யோசிக்காம பொதுவா நீங்க ஒரு தாட்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு அதிகப்படியான பிரயாணங்கள் இருக்கும். என்னமோ கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே இருந்த நிறைய விஷயங்கள், ஒன்று ரெண்டு விஷயங்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்தடுத்து நிறைய வேலைகள், அதற்கான நிறைய பிரயாணங்கள், நிறைய நேரம் செலவிடுறது, காலதாமதமான சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இந்த வாரத்தில் இருக்கும். தொழில் அல்லது வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு உங்களுக்கு ஒரு டிராவல் இருக்கு. அதே நேரத்தில் பிரம்மாண்டமான திட்டமிடுதல் அப்படிங்கிறது உங்க மைண்டில் அது ஓடிண்டே இருக்கும். எப்பயுமே வந்து பெரிய பெரிய விஷயங்களை நீங்க ரொம்ப ஒரு லாங் டைம் எடுத்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்றதுங்கிறது தான் உங்களுடைய ஸ்டைலா இருக்கும் கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு. அதை நீங்க எளிதில் வந்து அடுத்தவங்களுக்கு ரிவீல் பண்ணவே மாட்டீங்க, வெளிப்படுத்த மாட்டீங்க. அப்போ எடுத்த காரியங்கள் வந்து உங்களுடைய பிளானிங் சரியா நடக்கிறதுனால எக்ஸிகியூஷன் பார்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எடுத்த காரியம் எல்லாவற்றிலும் இந்த வாரம் வெற்றி உண்டு. ஆனால் கணவன் மனைவி உறவுல மட்டும் சில விஷயங்கள், அதாவது நீங்க சொல்ற வார்த்தைகள்னாலேயோ இல்ல அவங்களுடைய பிஹேவியர் உங்களை இரிட்டேட் பண்றதுனாலயோ நீங்க வந்து கொஞ்சம் கொதிப்படைய நேரிடலாம். அதனால என்ன விஷயமானாலும் அதை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. மனைவிக்கு கொஞ்சம் மருத்துவ செலவும் ஏற்படலாம். அதே நேரம் பூர்வீக வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆதாயகரமாகவே இருக்கும். ஏதாவது பூர்வீக சொத்தெல்லாம் இருந்ததுன்னா அது பாகம் பிரிச்சு அதற்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்ப கொஞ்சம் தன வருமானம் உண்டு அப்படிங்கறத நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். அடுத்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இதுல இருந்து வரக்கூடிய செய்திகளாகட்டும், உயர்கல்வி முயற்சிகளாகட்டும், இல்ல மறுமண முயற்சிகளாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கின்றது. மற்றபடி நிறைய பேர் வேலைக்கு வந்து புதிதாக முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வேலை வந்து ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அது இடமாற்றமாகவும் இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமா உங்களை இருக்கிற கம்பெனில இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு மாற்றமாகவும் அது இருக்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எதிர்பாராத விஷயத்துல நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவே இந்த வாரம் அமைந்திருக்கு. நிறைய நட்புகள் உங்களுக்கு உதவுவாங்க, சொந்த பந்தங்கள் உதவுவாங்க. அதே போல மற்றவர்களை சந்திப்பதன் மூலமாகவும், கூட்டாளிகள் மூலமாகவும், எதிராளிகள் மூலமாகவும் அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்கு. எதுல கவனமா இருக்கணும்னா உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு இந்த வேலையை இந்த டைம்குள்ள செஞ்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க, அந்த டைம்குள்ள உங்களால முடிக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா நீங்க மட்டும் இல்லை, இதுல 2-3 பேர் இன்வால்வ் ஆகி ஒரு வேலையை செய்து முடிக்கிறேன்னு சொல்லும் போது அது நீங்க எதிர்பார்த்த ஸ்பீடுலையும் அந்த ஒரு எஃபிஷியன்ட்டாகவும் அந்த வேலை நடந்து முடியாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உணவு சாப்பிடும்போது வெளியிடங்கள்ல நல்ல சுகாதாரமான உணவை தான் சாப்பிட்றோமா, அது வந்து கெட்டுப்போகாத உணவா இருக்கா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்து சாப்பிடுவது நல்லது. வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாத காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்காருங்கும் போது இரண்டாம் இடத்துக்கு உண்டான செவ்வாயோடையும் தொடர்பு ஆகும்போது என்ன ஆகும்னா, வாய் தான் நமக்கு வென அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அது உணவையும் எடுத்துக்கலாம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் எடுத்துக்கலாம். அதனால உணவு சரியாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு உடம்பு உபாதைகளையும், வார்த்தைகள் சரியாக இல்லாத பட்சத்தில் அடுத்தவர்களுடன் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அப்போ குடும்பஸ்தானம்ங்கிறது பாதிக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேற இயற்கை வகையிலான ஏதாவது ஒரு மருத்துவம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மருந்துகள் எல்லாமே பலிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கு. வேற உடம்பு உபாதைகள்னு பெருசா எதுவும் உங்களை பாதிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் மட்டும், ஒரு சில்லறை செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செலவுகள் மட்டும்தான் இந்த வாரம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய உணவுல நீங்க கீரை வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க, அது ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா கேதுவும் அங்க இருக்கிறதுனால அதுதான் உங்களை குணப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். மனதிற்கு பிடித்தவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்தினோட இறுதியில இருக்கும். அதனால ஒரு கண்டென்மெண்ட்டோட இந்த வாரத்தை முடிச்சோம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஓரளவு நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே ஒரு 70-80% நீங்க இந்த வாரம் செய்து முடித்து விடுவீர்கள். வேற எதுவும் உங்களுக்கு தொல்லைகளோ தடங்கல்களோ எதுவுமே வராது. கவனமா இருக்க வேண்டியது வாய், வாக்கு, அதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அருமையான வாரமாகவே மீனராசிக்கு அமைந்திருக்கிறது.